Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் கைமேல் பலன் தரக்கூடிய நரசிம்ம வழிபாடு பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு அப்படின்னா அது வந்து நரசிம்ம வழிபாடு தாங்க. குழப்பமான பிரச்சனைகளுக்கு கூட தெளிவான முடிவை தரும் வழிபாடு அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு. பொதுவாகவே இறை வழிபாடு அப்படின்னா அது வந்து கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடு தான். இருந்தாலும் நம்பிக்கையோடு நாம் செய்யக்கூடிய வழிபாட்டோடு சேர்த்து அந்த தெய்வத்திற்கு பிடித்த நெய்வேத்தியத்தையும் படைச்சி முறையாக வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது கணக்கில் அடங்காதவை. குறிப்பாக நரசிம்மர் வழிபாட்டை எப்படி செய்தோம் அப்படின்னா உடனடி பலன் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே வந்து நாளை அப்படின்றது நரசிம்மர் இடத்தில் இல்லை அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரு சில தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும்போது 48 நாள் விரதம் இருக்கிறது, 21 நாள் விரதம் இருக்கிறது, இப்படி கணக்குகள் இருக்கும். ஆனால் நரசிம்மர் வழிபாட்டில் வந்து கணக்கே கிடையாதுங்க. நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா உடனே பலன் தரக்கூடிய வழிபாடு அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு. நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், நாளை அப்படின்றது நரசிம்மர் இடத்துல இல்லை அப்படின்னு. இன்றைக்கே இப்போதே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும் அப்படின்றது நிறைய பேரோட நம்பிக்கையாக இருக்குங்க. அதாவது தர்மம் குறைந்து அதர்மம் தலைவிரித்தாடும் பட்சத்தில் அதர்மத்தை அழிக்க அவதரித்த கடவுள்கள் நரசிம்மரும் ஒருத்தர். நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பிரகலாதன் கதை. அதாவது உங்கள் கடவுள் எங்கே இருக்கிறார், தூண்லேயும் இருக்கிறாரா துரும்புலையும் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது தூணுலேருந்து வெளியே வந்தவர்.
இன்றைய சூழ்நிலையில் கலியுகத்தில் அதர்மம் வந்து தலைவிரித்து ஆடிக்கிட்டு தான் இருக்குது.
நம்பிக்கையோடு பிரகலாதன் கூப்பிட்டதுனால தூணிலிருந்து வெளிப்பட்டவர் தான் நரசிம்மர். நம்மளை நாமே காத்துக்கொள்ள அதற்கான தெய்வங்களுடைய வரிசையில் இருக்கக்கூடியவர் நரசிம்மர். நரசிம்மர் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த வழிபாடாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதர்மத்தை அழிப்பதற்காகவே அவதரித்த தெய்வங்களை அதர்வன தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வீடுகளில் வந்து நரசிம்மரோட திருவுருவப்படத்தை வச்சு வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் வீட்டில் வந்து இருக்காதுங்க. அவர் வந்து உக்கிரமான தெய்வம் அப்படின்றதுனால நிறைய பேர் வீட்டில் இருக்காது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து தெய்வத்தை வச்சு வழிபாடுறாங்க. நரசிம்மர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறாங்க. நானே பார்த்துருக்குறேங்க. சிலரோட வீடுகளில் வந்து நரசிம்மரோட உருவப்படம் இருக்காது, பரவாயில்லைங்க. நரசிம்மரை ஜோதி வடிவில் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதை வந்து நரசிம்மராக பாவித்து கூட இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இப்போ வந்து ஆடி மாதம் நடந்துட்டுருக்கு. ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமை மாலையில் இந்த வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. நரசிம்மருக்கு ரொம்ப பிடிச்ச நெய்வேத்தியம் அப்படின்னா பானகம், நீர்மோர். அது மட்டும் இல்லைங்க, அரவணை பாயாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. பானகம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அரவணை பாயாசம் அப்படின்றது என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சபரிமலைக்கெல்லாம் போனால் அரவணை பாயாசம் வாங்கிட்டு வந்திருப்பாங்க, நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. நானும் நிறைய தடவை சாப்பிட்ருக்குறேங்க. அது எப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு கப்பு உடச்ச அரிசியோட 2 கப்பு வெள்ளைக்கரைசலை ஊற்றி கொஞ்சம் நேரம் பாகு வர வரைக்கும் காய்ச்சிட்டு நெய் சேர்த்து செய்கிற நெய்வேத்தியத்தை தான் அரவணை பாயாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சபரிமலையிலேருந்து போகிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கிட்டு வருவாங்க. முன்னாடியெல்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் இதை வாங்கிட்டு வரும்போது சாப்பிட்ருப்போம். அரிசி அரிசியாக இருக்கும். இது என்னது, இதுக்கு பேர் என்ன அப்படின்றது தெரியாதுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு நமக்கு கொஞ்சம் ஒரு புத்தி தெரிஞ்சோன்னா இது என்னது அப்படின்னு கேட்கும்போது இது வந்து அரவணை பாயாசம் அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படி செய்யறது அப்படின்றது நம்ம யூடியூப்பில் போட்டாலே வந்துடும். எப்படி செய்யணும் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, உடைச்ச அரிசியோட வெல்லம் சேர்த்து பாகு மாதிரி காய்ச்சிட்டு நெய் சேர்த்து கிளறி இறக்கிறது தான் அரவணை பாயாசம். என்ன தான் நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து செஞ்சாலுமே கோவிலில் வாங்கிட்டு வர டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. பொதுவாகவே இப்போ ஒரு 1000 பேருக்கு கோவிலில் பிரசாதம் செய்கிறாங்க அப்படின்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்ன கப்பில் தான் செய்வோம். அதில் நெய் போடுவோம், முந்திரி, ஏலக்காய் எல்லாமே போடுவோம். ஆனால் அந்த டேஸ்ட் வராது. கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கூட்டத்தில் நின்று வாங்கி நான் சாப்பிட்டு வர பழக்கம் எனக்கு இருக்குது. ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயமும் கூட. இப்போது பாருங்கள், அந்த அரவணை பாயாசத்தை செஞ்சு வைக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு 2 தரம் 3 தரம் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து ஈஸியாக வந்துடுங்க. அப்படி செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, பானகம் நீர்மோர் வச்சு கூட வழிபாடு செய்யலாம். அதோடு சேர்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச பூ அப்படின்னா அரளிப்பூ, பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்க, இட்லி பூ. இதை வச்சு கூட நரசிம்மரை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்மளோட வீட்டில் இப்போ நரசிம்மர் ஃபோட்டோ இல்லைனாலும் பரவாயில்ல, அம்மனோட திருவுருவப்படம் இருக்கும். எந்த அம்மனாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. அந்த அம்மனுக்கு பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு நைவேத்தியம் படைச்சு நரசிம்மரை மனசார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை செய்யணுங்க. இந்த பூஜையை வாரந்தோறும் 3 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டம் தீரும், மன உறுதியும் மன தைரியமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. தீராத நோய்க்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாட்களாக முடிவுக்கு வராமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்க ஒன்றுங்க. இந்த பூஜையை முடிச்சுட்டு இந்த பிரசாதத்தை மற்றவங்களுக்கு தாராளமாக விநியோகம் செய்யலாங்க. நம்பிக்கையோடு நரசிம்மர் வழிபாட்டையும் அம்மன் வழிபாட்டையும் வரும் ஆடி வெள்ளிக்கிழமைகளை செய்கிறது அப்படின்றது நமக்கு மேலும் சிறப்பினை தேடித்தரும். வராகியம்மன், நரசிம்மர், காலபைரவர் போன்ற தெய்வங்களை நினச்சி வீட்டில் வழிபாடு செய்கிறது சரியா தப்பா அப்படின்ற சந்தேகம் நம்மள பல பேருக்கு உண்டு. எந்த தெய்வமும் நமக்கு கெடுதல் செய்வதற்காக அவதாரம் எடுக்கலை. உக்கரமான தெய்வம் அப்படின்னா யாருக்கு உக்கரம் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணுங்க. கெட்டவங்களுக்கு உக்கரமான தெய்வம், அதாவது அதர்மத்தை அழிக்க வந்த தெய்வங்கள். அது வந்து நம்மளை அழிக்கிறதுக்காக வரலைங்க. நம்ம மனசில் எந்த கெட்ட எண்ணமும் இல்லாமல் நம்ம வழிபாடு செய்யும்போது எந்த தெய்வமாக இருந்தாலுமே அது வந்து நமக்கு நல்ல பலனை தருங்க. அதர்மங்களை அழிப்பதற்கு விஸ்வரூபம் எடுத்து கோப நிலையில் உள்ள தெய்வங்களும் குழந்தை மனம் கொண்ட தெய்வங்கள் தான். வேண்டிய வேண்டுதலுக்கான வரத்தினை சட்டென்று கொடுக்கக்கூடிய சக்தி கோபத்தோடு அவதாரம் எடுத்த தெய்வங்களுக்கு உண்டு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குங்க.
நரசிம்மர் அப்படின்னாலே மனித உடம்பு, சிங்க முகம் கொண்ட உக்கிர வடிவம் தான் எல்லாருடைய நினைவிற்கும் வரும். ஆனால் பக்தர்கள் அழைத்ததும் அடுத்த நொடியே ஓடி வந்து அருள் செய்யும் கருணாமூர்த்தி அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. மகாவிஷ்ணு எடுத்த அவதாரங்கள்லேயே ரொம்பவும் சக்தி வாய்ந்த அவதாரம் அப்படின்னா அது வந்து நரசிம்ம அவதாரம் தாங்க. கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா பொருட்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறார். அசைக்க முடியாத நம்பிக்கையோடும் உண்மையான பக்தியோடும் பக்தன் அழைத்ததும் கொஞ்சம் கூட தாமதிக்காமல் உடனடியாக தூணிலிருந்து வெளிப்பட்டு பக்தனை காப்பாற்றுவார் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு உணர்த்தின விஷயந்தான் நரசிம்ம அவதாரம்.
நரசிம்மருக்கு விரதம் இருக்கும்போது பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை அறவே எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. விரத காலத்தில் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தில் இருக்கிற பிரகலாத சரித்திரத்தையோ அப்படி இல்லைன்னா ஆழ்வார்களோட பாசுரங்களையோ பாராயணம் செய்கிறது நல்ல பலனை நமக்கு தருங்க. எப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே வந்து நரசிம்மர் எப்போ அவதரிச்சார் அப்படின்னா காலையும் இரவும் இல்லாத அந்தி பொழுதில் அவதரிச்சவர் தான் நரசிம்மமூர்த்தி. அதனால் மாலையில் இருள் கவிழ முன்னாடி பக்கத்தில் இருக்கிற நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு நரசிம்மருக்கு விருப்பமான சிவப்பு அரளி பூ, செம்பருத்தி பூக்களால் மாலை செஞ்சு அணிவிச்சு பானகத்தை நைவேத்தியமாக படைச்சு நரசிம்மரை வழிபட்டோம் அப்படின்னா சகல கஷ்டங்களையும் தவிடு பொடியாக்கி உடனிருந்து அருள் புரியக்கூடிய கலியுக தெய்வம் அப்படின்னா அது வந்து நரசிம்மரை சொல்லலாங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க ஏற்கனவே சொல்ல மாட்டேன், வீட்டிலேயே தீபம் ஏற்றி தீப ஒளியில் நரசிம்மரை ஆவாகனம் செஞ்சு நரசிம்மமூர்த்தியோட மந்திரத்தை 108 தரம் சொல்லி செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள், துளசி இலையால் அர்ச்சனை செய்தும் நம்ம வந்து வழிபாடு செஞ்சால் நமக்கு வந்து காரிய சித்தி பெறலாங்க. நரசிம்மரோட மந்திரம் வந்து உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வ தோமுகம் நரசிம்மம் பீஷானாம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமியகம். இந்த மந்திரத்தை 108 தரம் சொல்லலாம். முதல்ல சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும், சொல்ல சொல்ல நல்லா பழக்கமாயிடுங்க. பொதுவாக நம்ம வந்து பிரதோஷ நேரத்தில் யாரை வழிபாடு செய்வோம் அப்படின்னா சிவபெருமான வழிபாடு செய்வோம். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, பிரதோஷ நேரத்தில் நரசிம்மர் வழிபாடு செய்கிறது அதீத பலனை நமக்கு தரும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்க. பக்கத்தில் ஏதாவது நரசிம்மர் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த டைமில் பிரதோஷ வேலையில் நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்சதை நரசிம்மர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து கண்குளிர அந்த அபிஷேகத்தை நம்ம பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கையினாலே வந்து பானகமோ நீர்மோரோ செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து அவருக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு கோவிலுக்கு வர்றவங்களுக்கு நம்ம கையினாலே வந்து அந்த பானகத்தையும் நீர்மோரையும் கொடுக்கறது அதீதமான பலனை நமக்கு தருங்க. கண்டிப்பாக ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். ஒருவேளை பக்கத்தில் வந்து நரசிம்மர் கோவில் இல்லை அப்படின்றவங்க வீட்டிலேயே கூட இந்த வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயே வழிபாடு செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் கையினால் பானகம் கொடுக்கலாம். குறிப்பாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு கொடுக்கறது தான் நமக்கு அதிகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதும் நல்ல பலனை தருங்க. நிறைய முறைகள் இருக்குது நரசிம்மர் வழிபாடு அப்படின்றது. எளிமையான முறையில், அதுவும் இந்த ஆடி மாதத்தில் இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க.
பொதுவாக நாளை அப்படின்றது நரசிம்மர் கிட்ட கிடையாதுங்க. ஒரு தடவை முழு நம்பிக்கையோட, நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. அதனால் முழு நம்பிக்கையோடு கூப்பிட்டா உடனே அருள் தரக்கூடிய தெய்வம்.
நான் வந்து எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, வாழ்க்கையோட இறுதி எல்லைக்கே போயிட்டேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நிர்கதியாக நிற்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நமக்கு வந்து ஆப்டாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, வீட்டிலேருந்து வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோடு கூப்பிட்டு பாருங்கள். தூணுலேருந்து வெளியே வந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாவது வந்து கண்டிப்பாக உங்களை வந்து தூக்கி விடுவாருங்க. நம்பிக்கை அப்படின்றது நரசிம்மருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் சும்மா செஞ்சு பார்க்குறேன், வராரா இல்லையான்னு பார்க்கலாம் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வரமாட்டார். நம்பிக்கையோடு கூப்பிடுங்க, ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கை தூக்கி விடுவாருங்க. இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நரசிம்மர் வழிபாடு எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி. இந்த முறையில் செஞ்சு பாருங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.